Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக தகவல்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முதல் மாதமான இந்த ஜனவரி மாதத்தில் பத்தாம் தேதியானது நாளை நாள் வருது. இந்த நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழியுடைய இருபத்தி ஆறாம் நாள், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நிறைய முக்கியமான வெள்ளிக்கிழமை வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான வெள்ளிக்கிழமை நாளை வெள்ளிக்கிழமை சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் வெள்ளிக்கிழமை ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை ஏகாதசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி. ஆமாங்க, மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி வந்து வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படும். மற்ற மாதங்களில் கூட ஏகாதசியை விட்டுறலாம், ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய நாளை வைகுண்ட ஏகாதசியை விடக்கூடாது. ஏகாதசி வந்து நாளை நாள் ரொம்ப சிறப்பான ஒரு இதாக சொல்லப்படுது. நாளைய ஏகாதசியில் விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொர்க்கத்துக்கு போவாங்க என்று சொல்லப்படுது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசியில் கூட விரதம் இல்லாமல் விட்டுறலாம், ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியில் கண்டிப்பாக விரதம் இருந்து விடிய விடிய தூங்காமல் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யணும். இருக்கக்கூடிய விரதங்கள்லேயே மிகவும் ஒரு உன்னதமான உயர்வான விரதமாக சொல்லப்படுவது ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதம் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான பலனை பெற்றுத்தரும் என்று இன்றளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஏகாதசி விரதங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பானதாக சொல்லப்படும். இந்த ஏகாதசி வந்து மூன்று நாள் விரதமாக இருக்கும். தசமியில் தொடங்கி துவாதசி திதியில தான் முடியும். ஸோ இந்த துவாதசி திதியில் முடியக்கூடிய அன்னைக்கு அன்று என்னென்ன உணவை சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு வரமுறை இருக்குது. எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி விரதம் இருந்துட்டு சாப்பிடக்கூடாது. துவாதசி அதி அன்று நாம் என்ன உணவை ஏகாதசி விரதம் முடிந்து எடுத்துக்கணுங்கிறது சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி துவாதசி அன்று சாப்பிடாம நான் சொல்கிற மாதிரி உணவை சாப்பிடுங்க. அது உங்களுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, பெருமாளுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதனால் என்ன உணவை சாப்பிட வேண்டுங்கிறத உங்களுக்கு கிளியராக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. நாளைய ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறக்கப்படும். சொர்க்கவாசல் திறக்கப்பட்ட நாளை நாள் நீங்கள் கண்டிப்பாக வந்து விடிய விடிய தூங்கக்கூடாது. விடிய விடிய தூங்காமல் இருக்கணுங்கிறதுனால நீங்கள் ஏதாவது விளையாட்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபோன் பார்க்கறது, டிவி பார்க்கறது அந்த மாதிரிலாம் பண்ணாமல் தெய்வத்துடைய இதை வந்து படிங்க. அதாவது பெருமாளுடைய இதெல்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் வந்து படிங்க. பெருமாளுடைய எண்ணத்தோடு தூங்காமல் இருக்கணும். பெருமாளுடைய எண்ணத்தோடு தூங்காமல் இருந்தால் தான் விரதம் இருந்ததுடைய பலனை பெற முடியும். அதே சமயம் நாளை நாள் விளையாட்டுக்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஃபோன் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி டைமை கடத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ சில விஷயங்களை விதிமுறையோடு ஃபாலோ பண்ணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அடுத்த நாளான துவாதசி நாளில் என்ன உணவை சாப்பிட்ணுங்கிறத விளக்கமாக இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அது என்ன காரணம், அது ஏன் எடுத்துக்கணுங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய துன்பத்தையும் தாங்கக்கூடிய சக்தி படைத்தவர்களாக திகழ்வார்கள் என்பது புராணத்திலேயே பல கதைகள் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய ஆன்ம பலமும் உடல் பலமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் துவாதசி திதியில சில உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். ஸோ நாளை வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருக்கிறவங்க மறுநாள் துவாதசி நாளில் இருபத்தி ஓரு வகை காய்கறிகளை சமைத்து சாப்பிடணும். அதில் முக்கியமாக அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் கண்டிப்பாக இடம்பெறணும். இருபத்தி ஒன்றில் இது மூணு மட்டும் எடுத்துக்கிட்டா கூட ஓகே தான். அகத்திக்கீரையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கடல் அமுதமும் நெல்லி சுண்டைக்காயில் லக்ஷ்மியினுடைய அருளும் இருப்பதாக ஐதீகம். அதனால தான் துவாதசி நாளில் இதை எடுத்துக்க சொல்கிறேன். துவாதசி நாளில் சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்து ஒரு ஏழைக்காவது அன்று தானம் செய்யணும். அன்று தானம் செய்த பிறகுதான் விரதம் இருக்கிறவங்க நீங்கள் சாப்பிட வேண்டும். அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்களை அறிந்து கொண்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை எடுத்துக்காமல் இருக்க மாட்டீங்க. அறிவியல் ரீதியாகவும் இது எந்த அளவுக்கு சத்துங்கிறத நான் உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஏகாதசி விரதம் தசமி அன்னைக்கே தொடங்கிரும். தசமியில் தொடங்கி ஏகாதசி, துவாதசி ஆகிய மூன்று திதிகளில் மேற்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய விரதம் தான் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் அடைய முடியும். இவ்விரதத்தால் உடல்நலமும் மனநலமும் ஆரோக்கியத்தோடு நீங்கள் வாழ முடியும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க இறந்த பிறகு நேரே வைகுண்ட செல்வாக என்று சொல்லப்படும். அவர்களுக்கு மறுபிறப்பே இல்லை என்று இன்றளவுக்கு சொல்லப்பட்டுருக்கு. சிவபெருமான் கூட ஒரு முறை பார்வதி தேவிக்கு ஏகாதசி விரத மகிமையை எடுத்து சொன்னார். ஏகாதசி விரதத்திற்கு பாவத்தை போக்கக்கூடிய சக்தி உண்டு என்று சொல்லியிருக்கிறாரு. அஸ்வமேத யோகம் செய்த பலனை ஏகாதசி விரதத்தால் பெற முடியும் என்று சொல்லியிருக்கிறாரு. முப்பது முக்கோடி தேவர்களை அனுசரிக்கக்கூடிய விரதம் இது என்று விளக்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சொர்க்கவாசல் திறப்பை பார்த்து விட்டு வந்தவர்கள் அதே பக்தியோடு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் கிட்ட நாம் வேண்டக்கூடிய வரம் கேட்டால் இந்த கலியுகத்தில் நமக்கு அந்த வரம் கிடைக்கும். இப்போ ஏகாதசி விரதத்தில் என்ன மாதிரியெல்லாம் இருக்கணுங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க.
வைகுண்ட ஏகாதசியான நாளை நாள் விஷ்ணுவை நினைத்து விரதம் இருக்க வேண்டும். ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க முதல் நாளான இன்று தசமி என்று ஒரு பொழுது உணவு உண்ண வேண்டும். ஏகாதசியான நாளை நாள் உண்ணாமலும் உறங்காமலும் விரதம் இருக்க வேண்டும். இரவுல கண் விழித்து பெருமாளுடைய பெருமையை பேசுறது, விஷ்ணு சகஸ்ரநாம படிக்கிறது, அதே நேரத்தில் சினிமா டிவி பார்க்கக்கூடாது. அப்புறம் உள்ளத்துடைய பக்தி உணர்வுகளையும் உடலுடைய ஆரோக்கியத்தையும் இணைப்பது விரதம். இதனால் உள்ள தூய்மை, உடல் தூய்மை முதலான பலன்கள் கிடைக்கும். எனவே அனைத்து ஏகாதசிகளில் பலர் விரதம் காக்கிறாங்க. அப்படி முடியாதவங்க வைகுண்ட ஏகாதசி என்று நீங்கள் ஒரு நாள் விரதம் மேற்கொண்டாவே போதும். மற்ற ஏகாதசியில் விரதம் இருந்த பலனை பெறலாம். ஏகாதசி குளிர் மாதமான மார்கழி நாளை நாள் வர்றதுனால உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை சாப்பிட வேண்டும். பட்னி கிடப்பதால் ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்கிறது. குளிர்ந்த நீர் வயிற்றை வந்து சுத்தமாக்குகிறது. இப்போ மறுநாள் சனிக்கிழமை துவாதசி என்று சூரியோதயத்திற்குள் நீராடி துளசி தீர்த்து சாப்பிட வேண்டும். ஏகாதசி நாளில் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. தேவையான துளசிகளை இன்றே பறித்து வைத்து விட்டுருங்க. துவாதசி நாளில் பல வகை காய்கறிகளோடு கூடிய உணவை சாப்பிட வேண்டும். துவாதசி விருந்தில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியவை உணவில் இடம்பெற வேண்டும். அப்புறம் அரிசி சாதம், மோர் குழம்பு, அகத்திக்கீரை பொரியல், பொரிச்ச கூட்டு, நெல்லிக்காய் பச்சடி, அக்கார அடசல், பாயாசம், நெய்யில் வறுத்த சுண்டக்காய், தயிர் என விரத சாப்பாட்டை தயார் செய்ய வேண்டும். காலையிலே சாப்பாட்டை தயார் செய்து முடித்துவிட்டு பகல் முழுவதும் உறங்காம நாராயண மந்திரத்தை கூறியபடி இருக்க வேண்டும். அப்புறம் சூரியன் அஸ்தமான பின்னரே நீங்கள் உறங்க வந்து செல்லணும். அகத்திக்கீரையில் பாற்கடல் அமுதமும் நெல்லி சுண்டைக்காயில் லட்சுமியின் அருளும் இருப்பதாக ஐதீகம். சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்து ஒரு ஏழைக்கு இதை தானம் செய்த பிறகு சாப்பாட்டை நீங்கள் சாப்பிடணும். ஏகாதசி என்று உண்ணாமல் இருப்பவர்களை கண்டிப்பாக வந்து நீங்கள் ஏகாதசி விரதம் இல்லைன்னா கேலி செய்யக்கூடாது. அவர்களை உண்ண வைப்பவன் நரகத்திலையும் மிக கீழான நகரத்துக்கும் செல்வான். அதாவது கேலி செய்தால் அவர்களை உண்ண வைப்பவன் நரகத்திலையும் மிக கீழான நரகத்துக்கு செல்வா. ஏகாதசி விரதம் இருந்து சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசனம் செய்பவர்களுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும். அகத்திக்கீரை சாப்பிட்றதுனால பித்த சம்பந்தமான நோய்கள் நீங்கும், உணவு எளிதில் ஜீரணமாகும். வாரத்திற்கு ஒரு முறையாவது அகத்திக்கீரை சாப்பிட்டு வந்தால் உடல் உஷ்ணம் குறைந்து கண்கள் குளிர்ச்சி பெறும். அகத்திக்கீரையில் சுண்ணாம்பு சத்து அதிகம் இருக்குது. அது பல் மற்றும் எலும்பு வளர்ச்சிக்கு உதவுகிறது. தொண்டை வலி மற்றும் குடல் புண் பிரச்சனையை சரி செய்ய அகத்திக்கீரை பயன்படுது. மதிய வேளையில் இதை சாப்பிட்டு வந்தால் அல்சர் மற்றும் உடலில் உள்ள பித்தெல்லாம் குறையும். ஸோ இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் பச்சை சுண்டைக்காயை அடிக்கடி எடுத்துக்கொள்வதன் மூலம் எலும்புகள் பலப்படும். சுண்டைக்காயில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணங்கள் இருக்குது. இது வெள்ளை ரத்த அணுக்களை அதிகரித்து அதன் விளைவாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதில் உள்ள இரும்பு சத்தானது இரத்த சோகையை எதிர்த்து போராடக்கூடியதாகவும் இருக்குது. காய்ச்சல் நேரத்தில் சுண்டைக்காயை சேர்த்துக்கொள்வதன் மூலம் வெள்ளை ரத்த அணுக்கள் அதிகரிப்பதோடு காயங்களையும் புண்களையும் ஆற வைக்கும். ஸோ இதுவும் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் நெல்லிக்காய் வந்து புளிப்பு, இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவைகளை கொண்டிருக்கு. இது குளிர்ச்சி தன்மை கொண்டது. கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய செரிமானத்தை தூண்டும். விட்டமின் சி சத்து கொண்ட நெல்லிக்காயை இந்த துவாதசி நாளில் பச்சடியாக செய்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த காய்கறிகள் சாப்பிட்றது எந்த அளவுக்கு நல்லதுங்கிறத உங்களுக்கு டீப்பாக அறிவியல் ரீதியாகவும் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் துவாதசி திதியில் என்ன எடுத்துக்கணுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதை எடுத்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.